ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பாவுக்கு வந்து நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து எங்கள் அப்பாவோட தலை தேவசங்க, ஃபஸ்ட்டு வருஷம். அவருக்கு வந்து சாமி கும்பிட ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். பூவெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். காலையிலே வந்து பார்த்திங்கன்னா ஏஞ்சி வாசல் இதில் கோலம்லாம் கோலம் இன்றைக்கி வந்து போட மாட்டாங்க. வாசல்லாம் கூட்டிட்டு தொடச்சி விட்டுட்டு வீடும் மாப் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சந்தைக்கு போனேன். சந்தைக்கு போய் வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்காய், மாங்காய், கத்திரிக்காய், அப்புறம் வந்து வாழைக்காய், அவுத்திக்கீரை, முருங்கைக்கீரை எல்லாமே வாங்கிட்டு வந்துங்க. சாம்பார், பொரியல், ரசம், அவருக்கு பிடிச்சது, எங்கள் அப்பாவுக்கு என்னென்ன ஐட்டம்லாம் பிடிக்குமோ அதெல்லாமே வாங்கிட்டு வந்து அவருக்கு நான் வந்து ஆசை ஆசையாக சமைச்சது. பால் பாயாசம், சாதம், அப்புறம் வந்து முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார், வாழைக்காய் வறுவல். எங்கள் அப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தயிர் கண்டிப்பாக இருக்கணும். ஃபைனலாக வந்து தயிர் போட்டு சாப்பிடுவார். அந்த மாதிரி அவருக்கு தயிரும் ரெடி பண்ணிட்டேன். முட்டைக்கோஸ் கேரட் போட்டு கூட்டு, வாழைக்காய் வறுவல், அப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா முருங்கைக்கீரை அவுத்திக்கீரை போட்டு பொரியல், பருப்பு எடுத்து வச்சேன் இலைக்கு. வந்து எப்பயுமே எங்கள் அப்பா வந்து அவங்க அப்பா அம்மாவுக்கு அப்படி கும்பிடுவாருங்க. அந்த மாதிரி அப்பா அம்மாவுக்கு வந்து நானும் அதே மாதிரி பருப்பு நெய்யெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா இதெல்லாம் நான் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பழம், அவருக்காக வேஷ்டி சட்டை துண்டு எல்லாமே வாங்கினது எல்லாமே அரேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதுக்கு நான் போயிட்டேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வடைலாம் சுடணும். எல்லாமே ஆல்மோஸ்ட் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். வடை மட்டும்தான் பெண்டிங். வடைக்கு தான் மாவாட்டிகிட்டு இருந்தேன். மாவாட்டி முடித்த உடனே வடை சுட ஆரம்பிச்சிட்டேன். பாப்பா வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க, என் பெரிய பொண்ணு. எனக்கு மெயின் வேலை நம்ம செஞ்சாலுமே சைடு வேலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொண்ணு செஞ்சிட்டாலே நமக்கு பாதி வேலை குறைஞ்ச மாதிரி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வடை போட்டுட்ருக்கேன். என்ன வடை போட்டுட்ருக்கேன்னா, அப்பாவுக்கு வந்து அவருக்கு கடலப்பருப்பும் உளுந்தும் சேர்ந்து நம்ம சுட்டோம்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த வடை தான் சுட்டுட்ருந்தேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா படையல் போட ரெடி பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் எங்கள் அப்பாவும் இதே மாதிரியே தான் இலையில அரேஞ்ச் பண்ணி வைப்பார் அவர். நான் ஒவ்வொரு விஷயமும் நான் செய்கிறது எல்லாமே எங்கள் அப்பா செய்கிறத பார்த்து தாங்க நான் கற்றுக்கிட்டது. ஏன்னா எங்கள் அப்பா வந்து ரொம்ப பர்ஃபெக்டான ஆள். அவரை மாதிரி இந்த உலகத்தில் யாருமே இருக்க முடியாது. அவ்வளோ நீட்னஸ், அவ்வளோ சுத்தபத்தமாக அப்படி இருப்பார் எங்கள் அப்பா.
எந்த வேலை செஞ்சாலும் அவ்வளோ பர்ஃபெக்டாக செய்வாருங்க. அவர் காலையில் ஏந்திரிக்கிறதா இருக்கட்டும், சோம்பேறித்தனமாக நம்மளுக்கு தான் வேலை இல்லையேன்னு வீட்டில் சும்மாலாம் படுத்திருக்க மாட்டார். அவர் செய்கிற வேலை காலையில் எப்பயும் போல் குளிச்சிடுவார், வாக்கிங் போவார். அவரை மாதிரி ஒரு மனுஷனை பார்க்கவே முடியாதுங்க. உங்கள் அப்பாவும் உங்களுக்கு பெரிய தெய்வமாக இருக்கலாம். அதே மாதிரியே தான் எனக்கும் எங்கள் அப்பா வந்து அவர் இறந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய தெய்வம். அவர் என்னைய பற்றி புரிஞ்சுக்குவார், எனக்கு நல்லா தெரியும். இன்றைக்கி வந்து நான் எல்லாமே பாசிட்டிவாக நடந்ததுங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க. சொல்லுவாங்க இல்லையா, அப்பா பொண்ணுங்க செய்கிறதெல்லாம் ஏற்றுக்க மாட்டாங்க தெவசம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் இல்லைங்க. ஆனால் எனக்கு எல்லாமே பாசிட்டிவாக தான் நடந்தது. நான் ஒவ்வொரு விஷயம் நினைக்கிறப்பெல்லாம் எங்கள் அப்பாவே வந்து சயனம் சொன்ன மாதிரி எனக்கு எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. அப்புறம் மாட்டுக்கு போய் அவுத்திக்கீரை என் கையால் கொடுத்துட்டு அப்புறம் வந்து எல்லாமே ரெடி பண்ணேங்க. ஏங்க, இந்த உலகத்தில் எனக்கு ஒரு கொஸ்டின் உங்ககிட்ட கேட்குறேன். பொட்டை பிள்ளைங்க ஏன் செய்யக்கூடாதா சொல்லுங்கள் பார்ப்போம். அவங்க ஹஸ்பண்ட் செய்ய சொன்னால் கண்டிப்பாக நம்மளும் செய்யலாங்க. அவங்க அவங்க அப்பா அம்மாவுக்காக நீங்களும் அமாவாசைனா விரதம் இருங்க, அவங்களுக்காக நினச்சி கும்பிடுங்க, அவங்க நல்ல வழி நமக்கு காட்டுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விளக்குலாம் ஏற்றி சாமி ஹஸ்பண்ட் வந்து பூஜை போட ஆரம்பிச்சிட்டாரு. அவ்வளோதாங்க இதோட. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் பர்ஃபெக்டாக நடந்ததுங்க. சாமிலாம் கும்பிட்டு நல்லா திருப்தியாக இருந்ததுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணு.